அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயன காலம் துவங்கி விடுகிறது. உயிர்களை காக்கும் சூரியன் தனது ரதத்தை தென் திசை நோக்கி பயணிக்க செய்யும் காலம் இந்த ஆடி மாதம். ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்களுமே தட்சிணாயன மாதமாகும். அதாவது தேவர்கள் இரவு நேரமாகும் இது அவங்களுக்கு. இந்த மாதத்தில் தான் வந்து சந்திரனுடைய வீடான கடகராசியில் சூரியன் வந்து சஞ்சரிப்பார். இந்த ஆடியினுடைய சிறப்பு வந்து முதவே நம்ம சொல்லும்போதே ஆடிப்பட்டம் தேடு விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் தான் எல்லாரும் நிறைய விதை விதைச்சி நிறைய பயிர்கள் வளர்ப்பாங்க. வீட்டிலே சாதாரணமாக நம்ம வீட்டில் வைக்கும்போதே ஆடி மாதம் விதைப்போம் சொல்லுவோம். அவரை, அது புடலங்காய், பீர்க்கங்காய், எல்லா காய்கறிகளும் நம்ம வீட்டில் வந்து சாதாரணமாக வீட்டில் போடுறதே நம்ம தோட்டத்தில் ஆடி மாதம் பண்ணுவாங்க. இந்த ஆடி முதல் நாளே எத்தனை சிறப்பானதோ அதே மாதிரி ஆடி கடைசி வரலும் சிறப்பு வாய்ந்தது தான். ஆடி மாதத்தில் சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். பார்வதியின் தவத்திற்கு மனமிறங்கி அவள் தவம் செய்து ஆடி மாதம் அம்மனின் மாதமாக கருதப்படுகிறது. மழை காலத்தின் ஆரம்ப காலம் என்பதால் ஆடி மாதத்துடன் விதை விதைத்தால் விவசாயம் செய்தல், துணி நெய்தல் போன்ற எல்லா வேலைகளிலுமே இந்த ஆடி மாதம் ஈடுபடுவாங்க. முதல் வந்து ஆடி செவ்வாய் பார்ப்போம். ஆடி செவ்வாய் கிழமைகள் வந்து சுமங்கலி பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஔவையார் விரதம் இருப்பாங்க. கொழக்கட்டை பிடிச்சி இருக்கிறது இந்த வந்து ஆடி செவ்வாய், அதாவது அசந்தா ஆடி மறந்தா மாசி தப்பினா தை அப்படி சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் இந்த மற்ற மாதங்களில் ரெண்டு மாதத்தை விட இந்த ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமானது. அம்மனுக்கு கொழக்கட்டை பண்ணுறது ஔவையாருடைய விரதம் இது, கொழக்கட்டை விரதம். அதுக்கப்புறம் ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி எல்லா ஆடி வெள்ளியுமே ரொம்ப விசேஷமானது. எல்லா சுமங்கலி பெண்களும் வந்து காலையிலே எழுந்திரிச்சு குளித்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க. இந்த ஆடி வெள்ளியில் எல்லா நல்ல விஷயம் பண்ணுவாங்க. வீட்டுக்கு யார் வந்தாலும் குங்குமம் கொடுத்து நமக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து முடிஞ்சால் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸோ இல்லைன்னா அவங்களுக்கு வந்து புடவையோ எடுத்து கொடுப்பாங்க இந்த ஆடி வெள்ளியில். அது ஒரு வழக்கம். அதே மாதிரி ஆடி ஞாயிறு, ஆடியில் வர ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுவாங்க. சில கிராமங்களில் இருக்க அம்மன் அம்மன் கோயிலெலாம் கூழ் ஊற்றுவாங்க. எல்லா விசேஷமான அம்மன் கோயில்களிலும் எல்லா ஆய ஞாயிற்றுக்கிழமைனாலும் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறது தான். பெரியபாளையத்தம்மன் கோயில் வந்து ஆடி மாதம் பன்னெண்டு வாரம் கொண்டாடுவாங்க. ஆடி முடிஞ்சு அதுக்கப்புறம் பன்னெண்டு வாரம் சொல்லும்போது நாலு வாரம் போக அதுக்கப்புறம் மொத்தம் வந்து பன் பன்னெண்டு வாரத்துக்கு ஆடி மாதம் கும்பிடுவாங்க. ஆடி அந்த மாதிரி அந்த கோயிலில் ரொம்ப விசேஷமானது ஆடி ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுறது. அப்புறம் ஆடி அமாவாசை நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப மிக மிக வந்து சிறந்த ஒரு நாள் அப்படி சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்துல ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை வந்து சூரியனுடைய ஆற்றல் ஃபுல்லாக இந்த இருக்கும் சொல்கிறாங்க. சந்திரனுடைய ஆற்றலும் ஃபுல்லாக இருக்கும். சூரியனும் சந்திரனும் இணையும் இந்த ஆடி அமாவாசை நாளில் வழிபடுவதில் அனைத்து பலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய சித்தர்கள் வந்து நம்ம வந்து பிரபஞ்சத்தில் பயணிப்பாங்க அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் ஆடி அமாவாசை காலையிலே எந்திரிச்சு எல்லாம் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷங்க. அதுக்கப்புறம் ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்னு சொல்லும்போதே நமக்கு ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தில் தான் உமாதேவி அவதரித்ததாக, அதாவது உமாதேவி சொல்லும்போது பூமாதேவின்னு சொல்லும்பொழுது நமக்கு ஆண்டாள் தான் ஞாபகம் வரும். இந்த ஆண்டாள் வந்து அவதரித்த நாள் வந்து இந்த ஆடிப்பூரம். பெரியாழ்வாரின் மகள் வ எல்லா சொல்லும் எல்லா கோயில்களிலுமே ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையலால் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. அம்மனுக்கு சீமந்தம் பண்ணுறதுன்னு சொல்லி பண்ணுவாங்க. நான் அதாவது வளைகாப்பு சீமந்தம் எல்லாருமே உலகியலில் பண்ணுறவங்க எல்லாருமே அன்னைக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் ஆடி ப பதினெட்டுக்கு தான் அங்கே நம்ம பதினெட்டாம் படி கருப்பு வந்து அன்றைக்கி தான் திறந்து அவங்களுக்கு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அன்றைக்கி நம்ம பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆடிப்பெருக்கெல்லாம் வந்து எல்லா நதிக்கரையோரம்லையும் என்ன பண்ணுவாங்க, இது கணவன் மனைவி எல்லாம் அவங்க சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, வாழை மட்டையில் சின்ன வாழை மட்டையில் விளக்கேற்றி தண்ணியில் விடுவாங்க. ஆடிப்பெருக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறந்தது. மாங்கல்யம் பெருக்குதல்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து கயிறு மாற்றுவாங்க. அதே மாதிரி தாமிரபரணி ஆற்றங்கரையில் இந்த விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடும் கொண்டாடப்படுவாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் சொல்லுவாங்க. தேங்காய் சுடு சுடு தேங்காய் பண்ணுறதுன்னுவாங்க. மகாபாரதத்துக்கும் இந்த தேங்காவுக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னுவாங்க. அதாவது மகாபாரதம் போர் ஆரம்பித்ததே ஆடி ஒன்று தான். இந்த ஆடி ஒன்று வந்து பதினெட்டு நாள், இந்த ஆடி பதினெட்டு வரலும் இந்த நடக்கும் இந்த போர். இந்த போர் வெற்றி பெறுவதற்காண்டி இந்த பண்ணுவாங்க. தேங்காய் வந்து சுடு தேங்காய், அதாவது தேங்காயில் வந்து மூணு கண்ணை என்ன பண்ணுவாங்க, ஓட்டை போட்டு அதில் தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு அது உள்ளே வந்து பொட்டுக்கடலை, வெல்லம், எள், அதுக்கப்புறம் இது போடுவாங்க, அவல், நிறைய ஏலக்காய் எல்லாம் உள்ளே போட்டு நல்லா உள்ளே இது பண்ணிவிட்டு திருப்பி அந்த ஒரு கண்ணில் மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஷார்ப்பான ஒரு கட்டையை வச்சு சொருகிட்டு அதை சுடு பண்ணுவாங்க. சு நல்லா சுடு பண்ணிவிட்டு அதற்கப்புறமா தான் அதை உடச்சி நெய்வேத்தியம் பண்ணுவாங்க அம்மனுக்கு. ஆனால் இது எல்லா பிள்ளையார் கோயிலில் தான் நடைபெறும். இந்த பிள்ளையார் கோயிலில் முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் போய் தான் அது சா சாப்பிடுவாங்க அந்த தேங்காவை. இந்த விசேஷம் வந்து சேலம், கரூர் மாவட்டங்கள்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க இந்த தேங்காய் திருவிழா. அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை, முருகனுக்கே உரிய நாள் வந்து ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை வந்து ஆடி மாத கிருத்திகையில் விரதம் இருந்து துவங்கி ஆறு மாதங்களும் கிருத்திகை விரதம் நம்ம இருந்து வந்து தை மாதம் வரல முடித்தா அது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆடி தபசு. ஆடி தபசுனால நம்ம சக்கரம் கோயில் தான் ஞாபகம் வரும். ஆடி அமாவாசை போல் ஆடி பௌர்ணமி சிறப்பான நாளாகும். அன்றைக்கி தான் ஆடி தபசு. அந்த நாளை நெல்லை மாவட்டம் சங்கரன் கோயிலில் ஆடி தபசு விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அம்பிகையுடைய கோரிக்கையை ஏற்று சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணனாக காட்சியளித்த இந்த நாள் தான். ஊசி முனையில் தவமிருந்து அம்பிகைக்கு தனது உடலினுடைய சரிபாதியை கொடுத்த நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊசி முனையில் தவம் இருந்த மாதமே இந்த ஆடி மாதம் தான். இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த ஆடி மாதம். மேலும் சிறப்புகள் நம்ம வந்து பார்க்கணும்னா இங்கே வந்து என்னென்ன நாயன்மார்கள் நாயன்மார்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் குரு அவங்களுடைய சமாதிகள் குரு பூஜை அடைந்த நாள் சொல்லும்பொழுது மூர்த்தி நாயனார், புகழ் சோழ நாயனார், கூற்றுவ நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், சேரன்மான் பெருமாள் நாயனார், அது கலிய நாயனார், அதுக்கப்புறம் வந்து கோட்புலி நாயனார் இவங்களுடைய குரு பூஜையும் இந்த ஆடி மாதத்துல வருங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் தவற விடாமல் ஆடி நான் முழுவதுமே நீங்கள் தவறாமல் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி கும்பிடுறது நல்லது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆடி மாதம் விசேஷம்தான். ஆடி மாதம் சக்தியினுடைய மாதம். நம்மளாம் சக்தியினுடைய அம்சங்கள் தான். பெண்கள் வீட்டில் ஆடி மாதம் கண்டிப்பாக கும்பிடுங்க. இந்த ஆடியில் சில சமயம் ஆடி மாதத்தில் வந்து வந்து வரலட்சுமி நோன்பு வந்து முன்னையும் பின்னாடியும் வரும். அது வந்து அந்த வரலட்சுமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் நீங்கள் கலசம் வச்சு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி கும்பிடுங்க. இத்தகைய ஆடி மாத சிறப்புகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் எந்த பக்கத்தில் எந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. வெள்ளி செவ்வாயில் போனாலும் சரி, எப்போ நேரம் கிடைக்குதோ இந்த ஆடி மாதத்தில் எப்போ வேணாலும் போய் அம்மனை போய் நேராக ஒரு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப இந்த ஆடி மாதத்தை வந்து வேப்பஞ்சலை கட்டுவாங்க, அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க, கொடக்கல்யாணம் சொல்லிட்டு பண்ணுவாங்க. எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் எல்லா நல்ல காரியங்களும் பண்ணக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி பதினெட்டாம் பேருக்கு ரொம்ப விசேஷம். ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்றைக்கி தான் அழகர் கோயிலில் இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பு சாமி அந்த கதவை வந்து திறப்பாங்க. அந்த தரிசனம் இருக்கும். இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு சொல்கிறாங்களே, அந்த தபசு அன்னைக்கு வந்து அன்னைக்கு தான் நம்ம குரு பூர்ணிமாவை கொண்டாடுறோம். நம்முடைய குருமார்கள் எல்லாரையும் நம்ம வணங்க வேண்டிய நாள் வந்து அந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வர்ற குரு பூர்ணிமா தாங்க. எல்லாருக்கும் அவங்க குருவை நீங்கள் வணங்கிங்க. நம்ம அதுவும் இல்லாமல் இந்த ஆடி பௌர்ணமி ரொம்ப முக்கியமானது. பட்டினத்தாருடைய குரு பூஜை, அவர் சமாதியான நாள். அதனால் கண்டிப்பாக நம்ம அவரை நினச்சிக்கணும். அதே மாதிரி நாகபஞ்சமி, கருட பஞ்சமி எல்லாமே, நாக சதுர்த்தி எல்லாமே இந்த ஆடி மாதம் தாங்க வருது. எல்லா நல்ல விஷயங்களும் இந்த ஆடி மாதம் வருகிறது. அதனால் கண்டிப்பாக நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி கும்பிடுவோம், சாயந்தரமும் கும்பிடுவோம். இந்த மாதிரி நம்ம கும்பிட்டா நமக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கும். நன்றி, வணக்கம்.